This is the Morning Drive. Morning Drive. DJ Loshan. DJ Loshan. Surya Rahangal on Sooriyan FM. Surya Rahangal on Sooriyan FM.
சூரிய ராகங்கள் வாயிலாக இன்றைய தினம் உங்களை சந்திப்பதில் உற்சாகம், மகிழ்ச்சி, சந்தோஷம். August 6 இது வரலாற்றில் தடம் பதித்த நாள் என்று சொல்லியிருந்தோம். ஒன்று, இன்றைய தினம் எங்களது மனதை வென்ற, உங்களது மனதை வென்ற இலங்கையின் முக்கியமான பத்திரிகை, இலங்கையின் சிரேஷ்ட தமிழ் பத்திரிகையான வீரகேசரி பத்திரிகையின் பிறந்த நாள். மகிழ்ச்சியாக வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளலாம். சாதாரண பிறந்த நாட்களில் 80க்கும் மேற்பட்ட வரலாற்று வருடங்களை கடந்து இன்றைய தினம் தனது பிறந்த நாளை வீரகேசரி பத்திரிகையை கொண்டாடுகின்றது என்பது எங்களுக்கு மகிழ்ச்சி தருகின்ற ஒரு விடயம். வாழ்த்துக்களை அந்த பத்திரிகை நிறுவனத்தாருக்கும் அந்த பத்திரிகையில் பணிபுரிகின்ற எங்களது அங்கத்தவர்களுக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது அன்பு நண்பர்கள் அத்தனை பேருக்கும் எங்களது வாழ்த்துக்களை நாங்கள் இந்த வேளையில் தெரிவித்துக் கொள்கிறோம். 84வது அகவையில் இன்றைய தினம் கால் பதிக்கும் வீரகேசரி தரமான வழியில் தெளிவான தகவலை வழங்கும் அந்த பத்திரிகை நிறுவனத்துக்கு சூரிய குடும்பத்திடமிருந்து சந்தோஷமான வாழ்த்துக்கள் எங்களது நேயர்கள் சார்பாகவும். தொடர்ந்து இதன் தனித்துவமான சேவை இலங்கை தமிழ் பேசும் மக்களுக்கு மட்டுமல்ல, உலகளாவிய ரீதியில் வாழ்கின்ற தமிழ் பேசும் மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த வருடத்தை பொறுத்தவரையில் பாருங்கள், எத்தனை விதமான வரலாற்று சம்பவங்கள் ஒரே நாளில் இடம்பெற்றுகின்றன. ஒரு நாளுக்கு இத்தனை மகத்துவங்கள் நிச்சயமாக இருந்தால்தான் அந்த நாளை பொறுத்தவரையில் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொருவரும் யோசிப்பார்கள். ஒன்று, இலங்கையிலே வீரகேசரி பத்திரிகை உருவாக்கப்பட்டது. இதுபோல இரண்டாவது முக்கியமான விஷயம், உலகத்தில் இப்படியான ஒரு சம்பவம் மீண்டும் நடைபெறக்கூடாது என்று சில சம்பவங்கள் நடைபெறும். சில சம்பவங்கள் எங்களது வாழ்க்கையில் கருப்பு புள்ளிகளாக, கசப்பான சம்பவங்களாக இடம்பெறும் போது அதற்கு பிறகு அந்த சம்பவத்தை நினைத்து பார்க்கும் போது இப்படியான ஒரு சம்பவம் மறுபடியும் எங்கள் வாழ்க்கையில் வரக்கூடாது, நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ இப்படியான விஷயங்களை செய்யக்கூடாது என்று யோசிப்போம். அதுபோல உலகம் முழுவதும் உள்ள அத்தனை பேரையும் யோசிக்க வைத்த ஒரு நிகழ்வு இன்றைய நாளில் இடம்பெற்றது. Hiroshima, இந்த பேரை கேட்டவுடன் உங்களுக்கு ஞாபகம் வருகின்ற ஒரே விடயம் அணுகுண்டுதான். ஜப்பான் எல்லாம் ஞாபகம் வராது. இல்லைன்னா அங்கு பூக்கின்ற அழகான பூக்கள், ஃபியூஜி எரிமலை தொடக்கம் அந்த பூக்கள் எல்லாம் ஞாபகம் வராது உங்களுக்கு. அந்த அணுகுண்டு தான் ஞாபகம் வரும். அமெரிக்கா முதலாவது அணுகுண்டை உலக மகா யுத்தத்தின் போது Hiroshima மீது போட்டது இந்த நாளில் August 6ஆம் தேதி. அந்த முக்கியமான நாள் இந்த நாள் தான். இதோடு அமெரிக்கா விடவில்லை. அடுத்து 2-3 நாட்களுக்கு பிறகு August 9ஆம் தேதி இன்னும் ஒரு அணுகுண்டை நாகசாக்கியிலும் இறக்கியது. ஆனால் உலகத்தின் முதலாவது அணுகுண்டு மிக பேரழிவை ஏற்படுத்தி பல லட்சக்கணக்கானோரை கொன்று புதைத்து மிக நீண்ட காலத்துக்கு பிறகும் அதன் மறுதாக்கங்களை மீள் விளைவுகளை ஏற்படுத்திய அந்த அணுகுண்டு தாக்குதல் இடம்பெற்றது இந்த நாளில். அதை ஞாபகப்படுத்திக் கொள்வோம். இதுபோலத்தான் இந்த நாளில் தான் முதல் தடவையாக இந்த WWW என்ற இணையத்துக்கு பயன்படுத்துகின்ற வேர்ல்டு வைட் வெப் என்பதற்கான முதல் கொள்கையை அறிமுகப்படுத்தியிருந்தார் இதன் தோற்றுவிப்பாளரான டிம் பெர்ன்ஸ்லி 1991ஆம் ஆண்டு. இந்த WWW இது பற்றிய தன்னுடைய ஆவணங்களை டிம் பெர்ன்ஸ்லி வெளியிட்டது இந்த நாளில் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இதே போலத்தான் இந்த நாளில் பிறந்த இரண்டு பேரை ஞாபகப்படுத்த வேண்டும். ஒருவர் அலெக்சாண்டர் பிளமிங், நோபல் பரிசு வென்றவர், பென்சிலின் மருந்தை கண்டுபிடித்தவர். உலகத்தின் பல்வேறு நோய்களின் தோற்றுவாய் கருவியை இல்லாதொழிக்க இந்த பென்சிலின் உதவி இருந்தது. இன்னும் ஒருவர் ஆசியாவிலிருந்து, குறிப்பாக தமிழ் பேசுகின்ற இடத்திலிருந்து சென்று ஹாலிவுட்டில் வெற்றி கொடி நாட்டிய ஒரு இயக்குனர். இவரது பயங்கர திரைப்படங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சயின்ஸ், இது போல சிக்ஸ் சென்ஸ், இப்படி பல திரைப்படங்களை உருவாக்கிய நைட் ஷியாமலாங்கன் இந்த நாளில் தான் பிறந்திருந்தார். அவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளலாம். சந்தோஷமான முக்கியமான விஷயங்கள் நாங்கள் இன்றைய தினம் பார்த்தோம். இன்றைய நாள் உங்களுக்கு சீராக, சிறப்பாக, சந்தோஷமாக அமைய எங்களது வாழ்த்துக்கள். பரீட்சை எழுதுகின்ற எங்களது தம்பி தங்கையருக்கும் எங்களது வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். ஒரு முக்கியமான விஷயம் இருக்கின்றது. இந்த பரீட்சைகள் எழுதுகின்ற தம்பி தங்கையர் என்றவுடன் நாங்கள் உங்களது எதிர்காலத்தை நீங்கள் வெற்றி பெற, முன்னேற்றம் காண, எதிர்காலத்தை ஒளிமயமாக்க உங்கள் எல்லோருக்கும் ஆசை இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம், கனவு காணுங்கள் என்று சொல்லியிருந்தோம். உங்களது கனவு நீங்கள் வெற்றியை நோக்கி நடைபோடுபவராக இருந்தால், வெற்றியை நோக்கி நீங்கள் நடைபோடுகின்றீர்கள் என்று நாங்கள் கேட்டால் நீங்கள் எஸ், ஆம் என்று நீங்கள் சொல்பவராக இருந்தால் உங்களுக்கான நாள் தான் இன்றைய நாள். உங்களில் 5 பேருக்கு பரிசுகள் காத்திருக்கின்றன. ஒரு சுவாரஸ்யமான கேள்வி, சின்ன கேள்வி, உங்களது கற்பனை திறனை, படைப்பாற்றலை அதிகரிக்கின்ற ஒரு கேள்வி ஒன்று நாங்கள் முன்வைப்போம். நிறைய தம்பி தங்கையருக்கு இப்பொழுது விடுமுறை, உயர்தர பரீட்சை எழுதுகின்ற தம்பி தங்கையரை தவிர. எனவே 5 பேர் பரிசுகளை வென்றெடுக்கக்கூடிய கேள்விக்காக காத்திருங்கள். எங்களோடு உங்கள் கனவுகளை பிறப்பித்து அந்த கனவுகள் ஒவ்வொன்றையும் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் நாங்கள் தரப்போகிறோம். இன்னும் காத்திருங்கள். அதற்கு இருப்பது இன்னும் சரியாக 6 நாட்கள் மட்டும்தான். சரி, இன்றைய நாளின் சில முக்கியமான விளையாட்டு விஷயங்களை நாங்கள் பார்த்துவிட்டு போகலாம். ஆஷஸ் மீண்டும் இங்கிலாந்து வசமே ஆகியிருக்கின்றது. ஆஸ்திரேலியா இனி வருகின்ற 2 போட்டிகளை வென்றாலும் கூட தொடர் சமநிலையில் முடிவுறும். எனவே கிண்ணத்தை இங்கிலாந்திலிருந்து எடுத்துச் செல்ல முடியாது. இங்கிலாந்து கிண்ணத்தை தக்க வைத்துக் கொண்டது மழைக்கு நன்று சொல்லி தடமாறிக் கொண்டது. இங்கிலாந்து 37 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள் என்று மிக தடமாற்றம் 332 என்ற இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடி கொண்டது. நேற்றைய நாள் முழுவதுமாக கிடைத்திருந்தால் ஆஸ்திரேலியா பந்து வீசி சில வழிகளில் இங்கிலாந்தை வீழ்த்தியிருந்தால் ஒரு விறுவிறுப்பான தொடராக அமைந்திருக்கும். ஆனால் மழை வந்து மைக்கேல் கிளாக்கின் மகிழ்ச்சியை கெடுத்துவிட்டு சென்றது. ஆஸ்திரேலியா மிக கடுமையாக போராடியிருந்தார்கள். குக் மற்றும் ட்ராட், பீட்டர்சன் ஆகிய 3 முக்கியமான விக்கெட்டுகளை சரித்தும் அவர்களால் மழையை வெல்ல முடியாமல் போனது. மைக்கேல் கிளார்க் போட்டியின் சிறப்பாட்டக்காரராக தெரிவானார். அவர் முதலாம் இன்னிங்ஸில் 187 ஓட்டங்கள், இரண்டாம் இன்னிங்ஸில் ஆட்டமிழக்காமல் 40க்கும் மேற்பட்ட ஓட்டங்களை எடுத்திருந்தார். ஆனாலும் அவரது அணியை வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்ல முடியவில்லை. அவர்கள் மட்டும் குறை சொல்லி பயனில்லை. ஆனால் இதன் மூலமாக அலஸ்டர் குக் இப்பொழுது நிம்மதி அடைந்திருக்கின்றார். காரணம், இந்த டெஸ்டில் தோற்றால் அடுத்து வருகின்ற அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும். இன்னும் 2 டெஸ்ட் போட்டிகள் எஞ்சியிருக்கின்ற நிலையில் இங்கிலாந்து கேஷ் சொந்தமாக இருக்கிறது. இனி ஆஸ்திரேலியாவால் முடிந்தது அடுத்த 2 போட்டிகளை வென்று தொடரை சமநிலையில் முடிவுறச் செய்வதுதான். அது இலேசப்பட்ட காரியம் அல்ல. அதுபோல இலங்கை மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது இறுதியான Twenty20 சர்வதேச போட்டி ஹம்பாந்தோட்டையில் இன்றைய தினம் இடம்பெறவிருக்கிறது. இன்று எங்கள் நேரப்படி இரவு 7 மணிக்கு இந்த போட்டி ஆரம்பிக்கும். இலங்கை இந்த போட்டிகளாவது வென்று 3-0 என்று தோற்காமல் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர்கள் இப்பொழுது யோசிக்கின்றார்கள். ஏதாவது மாற்றங்கள் இலங்கை அணியில் இருக்குமா என்று எங்களுக்கு ஊகிக்க முடியாமல் இருக்கிறது. தென்னாப்பிரிக்க அணியை பொறுத்தவரையில் அதே அணியை ஈடுபடும் என்று சொல்லி நேற்றைய தினம் அணித்தலைவர் ஃபேப் டு பிளேசஸ் ஊடகவியலாளர்களுக்கு பேட்டி அளித்த போது தெரிவித்திருந்தார். இலங்கையை பொறுத்தவரையில் குசால் ஜனித் பெர்ரா கடந்த போட்டியில் சிறப்பாக ஆடியதன் காரணமாக அவருக்கான வாய்ப்பு இங்கே கிடைக்கும் என்று சொல்லி நம்பப்படுகின்ற அதே வேளையில் டில்ஷானை சில வேளைகளில் அணிக்குள் இன்றைய தினம் மறுபடி கொண்டு வந்தால் யாரை வெளியேற்றுவார்கள் என்ற கேள்வி எழுகின்றது. லஹிரு திருமன்னே சில வேளைகளில் வெளியேற்றப்படும். ஆனால் தினேஷ் சந்திமால் மீதான அழுத்தம் அதிகரிக்கின்றது. அவரது துடுப்பாட்டம் சறுக்கிக் கொண்டிருக்கிறது. தலைமைத்துவத்தில் பரவாயில்லை என்று சொல்லி இருந்தாலும் துடுப்பாட்டம் அவரது சறுக்குவதன் காரணமாக தலைமைத்துவத்திலும் சறுக்கல்கள் வந்து கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம் எவ்வாறு தன்னை அவர் திடப்படுத்தி வெளிப்படுத்திக் கொள்ளப் போகின்றார் என்று. நேற்று தினம் இன்னும் ஒரு ஆச்சரியமான செய்தி என்று சொல்வதை விட இது எதிர்பார்த்த செய்திதான். ரவீந்திர ஜடேஜா பந்துவீச்சாளர்கள் தரப்படுத்தலில் முதலாம் இடத்துக்கு வந்திருக்கின்றார் என்பது கவனிக்கக்கூடியது.
17 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பந்து வீச்சாளர் ஒருவர் ஒருநாள் சர்வதேச போட்டி தரப்படுத்தலில் முதலாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். இறுதியாக வந்தவரை உங்களுக்கு எல்லாம் இலகுவாக தெரியும். அனில் கும்ப்ளே 96ஆம் ஆண்டு முதல் தர இடத்தை பிடித்திருந்தார். கபில் தேவ் மற்றும் மனிந்தர் சிங் ஆகியோர் மட்டும்தான் கும்ப்ளேயை தவிர, ஜடேஜாவை தவிர முதலாம் இடத்தை ஒருநாள் தரப்படுத்தலில் பிடித்துக் கொண்ட 2 இந்திய பந்து வீச்சாளர்கள். எனவே நான்காவது இந்திய பந்து வீச்சாளராக மாறியிருக்கின்றார். சுனில் நரேனோடு இந்த இடத்தை அவர் சரிபாதியாக இப்பொழுது பகிர்ந்திருக்கின்றார் என்பது கவனிக்கக்கூடியது. இதுபோல இப்பொழுது ஹாஷிம் அம்லா முதலாம் இடத்திலும், எபி டிவிலியர்ஸ் இரண்டாம் இடத்திலும் இருக்க, குமார் சங்கக்கார மூன்றாம் இடத்துக்கு விழுந்திருக்கு, மூன்றாம் இடத்துக்கு முன்னேறி இருக்கின்றனர் என்று சொல்லலாம் ஒரு நாள் தரப்படுத்தல்களில் என்பது இங்கே கவனிக்கக்கூடியது. முழுமையான விவரங்கள் நேற்றைய தினம் உங்களுக்கு தரணி தந்திருந்தார். வெற்றி நடைபோடு விளையாட்டுச் செய்திகளில் இன்றைய தினமும் ஏனைய மாற்றங்கள், ஏனைய புதிய சாதனைகள், புதிய விஷயங்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். எங்களது இரவு 8 மணிக்கு வெற்றி நடைபோடு விளையாட்டுச் செய்திகளில் நீங்கள் இணைந்திருப்பதன் மூலம். மறுபக்கம் இப்பொழுது மும்பை நீதிமன்றமானது இந்திய கிரிக்கெட் சபை ஸ்ரீனிவாசன் மற்றும் குந்த்ரா ஆகியோர் மீதான விசாரணைகளை இடைநிறுத்தியது பற்றி தடையொன்றை விதித்திருந்தது. இதற்கு எதிராக இப்பொழுது சுப்ரீம் கோர்ட்டில் உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் ஒரு வழக்கை தாக்கல் செய்யப்போவதாக இந்திய கிரிக்கெட் சபை அறிவித்திருக்கின்றது என்பது கவனிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்னும் பல விஷயங்களை உங்களை கொண்டு வரலாம். இலங்கையில் இடம்பெறுகின்ற இலங்கை 19 வயதுக்குட்பட்ட, இந்திய 19 வயதுக்குட்பட்ட அணிகளுக்கு இடையிலான போட்டி நேற்றைய மழை காரணமாக இடைநடுவே நிறுத்தப்பட்டிருந்தது. இன்றைய தினம் போட்டி மீண்டும் தொடரும் என்று நம்பப்படுகின்ற அதே வேளையில் இப்பொழுது ஆஸ்திரேலியாவும் இந்த DRS என்று சொல்லப்படுகின்ற நடுவர்களின் தீர்ப்புக்கு மேன்முறையீடு செய்கின்ற தொலைக்காட்சி நடுவர்களின் தீர்ப்போடு முரண்பட்டுக் கொண்டிருப்பதால் இந்தியாவுக்கு இது ஒரு சந்தோஷமான சமீட்சையாக தெரிகின்றது. இரண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது மாற்றங்களை செய்யலாமா என்று இப்பொழுது பேசிக் கொண்டிருப்பதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஆஸ்திரேலியாவும் இந்தியாவும் தனித்தனியாக இருந்தாலே அவங்க அப்படி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா எப்படியோ என்று சொல்லி நீங்க யோசிக்கலாம். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக அமையட்டும். நாங்கள் உங்களை மகிழ்ச்சிப்படுத்த நிறைய விஷயங்களை கொண்டு வருவோம். கனவு காணுங்கள் என்று இளைஞர்களை சொன்னது மட்டுமல்லாமல் அந்த கனவுகளுக்கான பரிசுகளையும் கொண்டு வர போறோம். காத்திருங்கள். இது சூரிய ராகங்கள். உங்களது சந்தோஷங்களை 2 மடங்காக அல்ல, பல மடங்காக நாங்கள் அதிகரித்து தருவோம். பரீட்சைகளுக்கு செல்கின்ற தம்பி தங்கையருக்கு எங்களது மகிழ்ச்சியான வாழ்த்துக்கள். சூரிய ராகங்கள், சூரிய ராகங்கள்.
Monday to Friday, 7 to 10 a.m. Surya Rahangal.